வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொது அறிவியல் விதி, அதாவது Group 2 மற்றும் Group 2A, அதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்ட்டு பொது அறிவியல் விதி அப்படின்னு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஒரு 10 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இருக்குது. அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கொஸ்டின் பாருங்கள். ஒளி விலகலின் இரண்டாம் விதி டேஸ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்றாங்க. ஸ்னெல் விதி. ஒளி விலகலின் இரண்டாம் விதி ஸ்னெல் விதி என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது கொஸ்டின், லென்ஸ் சமன்பாடு என்பது 1/f = 1/v - 1/u. Lens சமன்பாடு என்பது 1/f = 1/v - 1/u. மூன்றாவது கொஸ்டின் பாருங்க. மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். இவை டேஸ் விதி ஆகும் அப்படின்றாங்க. பாயில் விதி. மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விதி தான் வந்து பாயில் விதி. மாறா வெப்பநிலை வந்து மாறாது. ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம், சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட நிறையினா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், வெயிட்டேஜ் தான் சொல்லுவாங்க, சரிங்களா? வாயுவினுடைய அழுத்தம் வந்து அவ்வாயுவின் பருமனுக்கு வந்து எதிர்த்தகவில் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி சொல்கிறது தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாயில் விதி அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நாலாவது பாருங்கள், சார்லஸ் விதியினை டேஸ் விதி என்றும், அதாவது சார்லஸ் விதியினை நிறுவியவர் யார் அப்படின்னாங்க. பரும விதி அல்லது சார்லஸ் விதின்னுவாங்க. ஜேக்கஸ் சார்லஸ் அப்படின்றவங்க தான், சரிங்களா? சார்லஸ் அப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஐந்தாவது கொஸ்டின், ஒன்றோடு ஒன்று இடைவினை புரியாமல் இருக்கும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை உள்ளடக்கிய வாயுக்கள் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா நல்லியல்பு வாயுக்கள். ஒன்றோடு ஒன்று இடைவினை புரியாமல் இருக்கும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள், சரிங்களா? ஒன்றோடு ஒன்று ஸோ சண்டை போடாமல் ஒற்றுமையாக இருக்கிறது அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். சார் அதை ஷார்ட்கட்டுக்கு அப்படி கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? இடைவினை புரியாமல் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அது பாட்டுன்னு அப்படியே கந்ததுன்னா அது வந்து நல்லியல்பு வாயுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் ஆறாவது, நல்லியல்பு வாயுக்கள் டேஸ் விதிகளுக்கு உட்படுகின்றன. பாயில் விதி, சார்லஸ் விதி, அவகாட்ரா விதி. இந்த மூணு விதிக்குமே நல்லியல்பு வாயுக்கள் இந்த விதிகளுக்கெல்லாம் உட்படுகிறது அப்படின்னு. ஏழாவது கொஸ்டின், நல்லியல்பு வாயுக்களின் சமன்பாடு டேஸ் என்று அழைக்கப்படுகிறதுனா வாயுக்களின் நிலை சமன்பாடு. நல்லியல்பு வாயுக்கள் சமன்பாடு வாயுக்களின் நிலை சமன்பாடு என அழைக்கப்படுகிறது. எட்டாவது கொஸ்டின், நல்லியல்பு வாயு சமன்பாடு என்பது PV = RT. நல்லியல்பு வாயு சமன்பாடு என்பது PV = RT. Next, ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். பொது வாயு மாறிலி ஆர் மதிப்பு என்ன அப்படின்றாங்க. பொது வாயு மாறிலி முக்கியமான question. 8.31 joule mole inverse K inverse. சரிங்களா? 8.31 joule mole inverse K inverse தான் வந்து பொது வாயு மாறிலியின் மதிப்பு. இதுக்கெல்லாம் எப்படி சார் ஷார்ட்கட்டு அப்படின்னா, நம்ம இதுக்கு வந்து ஷார்ட்கட்டு வைக்கிறது கொஞ்சம் ரேரு, கஷ்டப்பட்டு எப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? பொது வாயு மாறிலுமே 8.31 joule mole inverse K inverse அப்படின்னு சொல்கிறது. பத்தாவது, மின்னோட்டம் மற்றும் மின்னழுத்த வேறுபாடு ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பினை நிறுவியவர் ஜார்ஜ் சைமன் ஓம். சரிங்களா? மின்னோட்டம் மற்றும் மின்னழுத்த வேறுபாடு ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பினை நிறுவியவர் வந்து ஓம். நெக்ஸ்ட் 11வது, மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்ட கடத்தி எது அப்படின்னா நிக்ரோம். முக்கியமான கொஸ்டின். மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்ட கடத்தி வந்து நிக்ரோம். நிக்ரோமின் மின்தடையின் மதிப்பு என்ன அப்படின்னா 1.5 into 10 to the power of -6 ohm metre. சரிங்களா? ஸோ அந்த சிம்பிள் வந்து ஓம் குறிக்கும் அப்படின்னு நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. சரிங்களா? Ohm metre. So nichrome மின்தடை எண்ணின் மதிப்பு என்ன அப்படின்னா 1.5 into 10 to the power of -6 ohm metre அப்படின்னு சொல்கிறாங்க. மின்தடை அப்படின்னாவே ஓம் கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க. மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்ட கடத்தி எது அப்படின்னா நிக்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்ட கடத்தி வந்து நிக்ரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இதனுடைய வரிசையாக நம்ம இதுக்கப்புறம் டெய்லி பார்த்துட்டே வருவோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக வரலாறு மற்றும் பண்பாடும் அதுக்கு நான் வீடியோ போட்டுருக்கிறேன்னு பாருங்கள். சரிங்களா? ஏன் சார் இது குரூப் 2க்கு மட்டும் தான் கவர் ஆகுமா, ஏன் குரூப் 4 கவர் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா குரூப் 4ல் கூட பொது இயக்க விதியெல்லாம் இருக்குது. சரிங்களா? ஆகையினால் வந்து குரூப் 4க்கும் இது கவர் ஆகும். இப்போதைக்கு வர்றது பார்த்தீங்கன்னா குரூப் 2 தான் வருது முன்னாடி. சரிங்களா? மே மாதம். ஆகையினால் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஒளிவிலகனுடைய இரண்டாம் விதி வந்து ஸ்னெல் விதி. சரிங்களா? அதே மாதிரி லென்ஸ் சமன்பாடு, இது previous year question, I think 2018 நினைக்கிறேன். 1/f is equal to 1/v minus 1/u அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறைய வாயுவின் அழுத்தம் வந்து பருமனுக்கு எதிர், அது வந்து யார் சொல்கிறது, பாயில் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து மின்தடை அப்படின்னாவே ஓம் வந்து கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? நல்லியல்பு வாயு சமன்பாடு PV is equal to RT. சரிங்களா? PVRT அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? பொது வாயு மாறிலி 8.31 joule mole inverse K inverse. சரிங்களா? ஸோ மின்னோட்டம் மின்னழுத்தம் ரெண்டுக்கு இடையே இருக்கக்கூடிய வேறுபாடு ஆகியவற்றிற்கான தொடர்பினை வந்து நிறுவியவர் வந்து ஜார்ஜ் சைமன் ஓம் அப்படின்றவங்க தான். மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்டது வந்து நிக்ரோம். அதனுடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 into 10 to the power of -6 ohm metre. சரிங்களா? ஸோ இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.